நானும் வந்து 1982லேருந்து பயிற்சிகளில் ஈடுபட்டுக்கிறேன். தகவல் பரிமாற்றத்தில் என்ன குறைபாடு இருக்குது கொண்டு எப்படி சரி பண்ணலாம், இதான் என் வேலையாகவே இருக்குது. இருந்தாலும் ஐயா சொன்ன இது வந்து என்னதை மேலும் மேலும் வலுப்படுத்துனுச்சுன்னா, அதனால் நான் சொன்னது யாருக்கு கேட்கலைனாலும் வருத்தப்பட மாட்டேன், கேட்டுக்கிட்டு போனவங்க ஒன்றும் செய்யலைனாலும் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா அவரவர்களுடைய பிரச்சனை அவரவர்களுக்கு தான் தெரியும். அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அப்பா அம்மா வெவ்வேறு ஆள், அவங்க அப்பா அம்மா வேற ஆள், அவங்க அப்பா அம்மா வேற ஆள். ஒவ்வொருத்தருடைய வரலாறும் வித்தியாசமானது, வித்தியாசமான சூழ்நிலையில வளர்ந்துருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ப தான் கொடுக்கலும் வாங்கலும் இருக்கும். அது இயற்கை. சரிதானா? அப்போது இயற்கை வேளாண்மைன்னா முதல்ல வேளாண்மையை மறந்துருக்கும். இயற்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சொன்னா அது ரொம்ப முக்கியம். முன்னாடியே விவசாயத்தை மண்டக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் புரியாது, இயற்கையும் புரியாது, விவசாயமும் புரியாது. சொன்னா அது எப்படின்னா, அந்த நலன் கதையில வருது. நலன் வந்து சூதாடுறான், ராசா, ரொம்ப நல்ல ராசா, ஆனால் சூதாடுறான். எல்லா நல்ல ராசாக்களும் சூதாடி இருக்காங்க, சூதாட்டத்தையே வாழ்க்கையா வச்சிருக்காங்க. எல்லா ராசாக்களும் சூதாட்டத்தையே வாழ்க்கையா வச்சிருக்காங்க. அவன் நலனை வந்து எதிரிகள் எல்லாத்தையும் பிடிங்கிறாங்க. பிடுங்கிட்டு நீ வந்து 12 வருஷம் காட்டுக்கு போயிட்டு ஒரு வருஷம் தலைமறைவா இருந்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிக்கிறான். அப்ப அவன் மனைவி வந்து கர்ப்பமா இருக்கிறான். இந்த கர்ப்பமா இருக்கிறவளை என்ன சொல்றான், நீ போய் உங்க அப்பா வீட்டுல இரு, நான் 13 வருஷம் கடந்து வந்து உன்னை கூட்டிக்கிறேன்னு சொல்றான். ஆனா அவ சொல்றா, அதெல்லாம் கிடையாது, நீ இருக்கிற இடம்தான் எனக்கு சொர்க்கம், ஆனா நான் உன் கூட தான் வருவேங்கிறான். ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போனாக்க அவளுடைய முந்தானையை விரிச்சு அதுல ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. இவன் தான் எல்லாத்தையும் உறிஞ்சி விட்டாங்களே. அப்ப இவனுக்கு தூக்கமே வரல. அவ வயிற்றுல புள்ளையோட வேற இருக்கிறான். இவளை கூட்டிகிட்டு எப்படி 12 வருஷம் காட்டுல வாழ்றது, எப்படி தலைமறைவா இருக்கிறது? ஆகையினால இவன் என்ன பண்றான், நடு ராத்திரில எழுந்திருச்சு அதில் முந்தானியை கொஞ்சம் கிழிச்சு கோவணமாக கட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். போகும்போதும் தூக்கம் வரல. காலையில் இந்த கடல் ஓரத்தில் நடக்கிறான், அப்பவும் புலம்புது அந்த மனசு. அப்போ என்னன்னா, அந்த கடலால் இப்படி இந்த கரையில் வந்துட்டு மோதி மோதி திரும்பிட்டு போயிட்டு இருக்கு. விழுந்து விழுந்து புரளுது, எழுது, சத்தமெல்லாம் போடுது. சொன்னா, போவாய் வருவாய் விழுந்து புரண்டு இறங்கி நாவாய் குளற நடுக்குருவாய். அப்படி புலம்புற குளற எல்லாம் பண்ணுது. நீ கூட பொண்டாட்டிய ராத்திரி காட்டில் விட்டு வந்து இதுக்கு வந்தியான்னு கேட்குறான். அது அலையை பார்த்து கேட்குறான். சரி, அலைக்கு இதெல்லாம் ஏது, பொண்டாட்டி ஏது, புருஷன் ஏது, சூதாடுறதெல்லாம் கிடையாது. ஆனால் அவன் மனசுக்குள்ள அது இருக்குது, அது அப்படியே அதில் பிரதிபலிக்குது. அந்த எதுக்கெல்லாம் பிரதிபலிக்குதுன்னா, அப்போ ஒவ்வொருத்தர் வாழ்நிலையும் என்ன கசப்பு மருந்தெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ அதெல்லாம் சேர்ந்து இதில் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நானும் பல இடங்கள்ல போனேன், கருத்தரங்க போனேன். அங்கே எல்லாரும் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம், முதல்ல விவசாயத்தை மறந்துடு, இயற்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோம்.
அப்போ இயற்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுனா எப்படின்னு அடுத்தவன்ட்ட பிரசங்க. இந்த ஆல்பர்ட் ஓவார்டு வந்தது என்ன பார்த்தான், ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்த விட விவசாய நிலத்துல பயிர் நல்லா இருக்கிறத பார்த்தான். உடனே அவன் முடிவு பண்ணான், அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்திய உழவர்கள் எனக்கு பேராசிரியர்களாக இருப்பார்கள் அப்படின்னு முடிவு பண்ணான். அந்த இந்தூர்ல மத்திய பிரதேசத்துல ஒரு ஜமீன்தார்ட்ட ஒரு 200 ஏக்கர் நிலத்தை வாங்கிட்டு அவன் ஆட்களை வச்சுட்டு விவசாயம் பண்ணான். விவசாயத்தை படிச்சுட்டான். என்ன கண்டுக்கிட்டான் அப்படின்னா, கால்நடைகளுடைய எரு ரொம்ப முக்கியம், எருவை விட அதோடைய மூத்திரம் ரொம்ப முக்கியம்னு கற்றுக்கிட்டான். இப்போ என்ன செய்யறாரு விவசாயி, ஆடு மாடுகளை நிலத்துல படுக்க போடுறாரு. அப்புறம் மறுபடியும் காலையில் நிலத்தை உழுவுறாரு, மறுபடியும் படுக்க போடுறாரு. அப்போ சாணி மூத்திரம்லாம் இருக்குது, அதில் கூட இன்னும் நுட்பமெல்லாம் இருக்குது. 2-3 தடவை எழுப்பி எழுப்பி படுக்க போடுவாங்களாம் ராத்திரி. அந்த எழுந்திருக்கும் போது தான் சாணி மூத்திரம் போடும், அப்புறம் மறுபடியும் படுக்கும். அப்போ இப்போ 2-3 தடவை எழுப்பி எழுப்பி படுக்க போட்டிங்கன்னா திரும்ப திரும்ப சாணி மூத்திரம் போடுது. அதை மறுபடியும் மறுபடியும் உழுவுறாரு. அதுக்கப்புறம் எதை வச்சிங்கனாலும் வளருது, விளையுது. சரிதான். அப்போ அவன் என்ன செய்யறான்னா, மாடு கட்டி இருக்கிற இடத்துல இந்த சோளம் கம்பு இந்த தட்டை கிட்டையெல்லாம் கொண்டாந்து பரப்பிடுறான். அப்போ ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அதை அள்ளி மரத்தடியில் குவிக்கிறான். மறுபடியும் புது சாமானை போட்டுக்கிறான். இப்போ மூத்திரத்தையும் சேமிச்சாச்சு, சாணியும் சேமிச்சாச்சு. இல்லாட்டி பல நேரங்களில் நம்ம விவசாயி என்ன செய்யறாரு, மூத்திரத்தை ஓட விட்டுட்டு சாணியை மட்டும் நிலத்துல கொண்டு போய் போடுறாரு. சாணியை விட மூத்திரம் ரொம்ப முக்கியங்கிறத அவன் தெரிஞ்சிருந்தான். அதே மாதிரி என்ன செய்யறது, அந்த நல்ல சுரண்டுறது அந்த மண்ணை, அந்த மாடு கட்டிக்கிற மண்ணை அதையும் கொண்டு போய் அந்த குப்பையில சேர்க்கறது. அப்போ இந்த இடம் பள்ளமாயிடும் இல்லையா, இன்னும் கொஞ்சம் தோட்டத்து மண்ணை கொண்டாந்து அது மேலே பரப்பிடுறது. திரும்ப திரும்ப சுரண்டுற மாதிரி வச்சுக்கிறது. மூத்திரத்தில் சோரிக்கும், இப்போ ஓடாது. அதே அப்படி சொல்லி சொல்லி மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிறது. இப்போ விவசாயிகள் வந்து இந்தியாவில் குழி வெட்டி குழிக்குள்ளே போட்டுக்கிட்டு இருந்தாங்க குப்பையை. அவன் குழிக்குள்ளே போடக்கூடாது, தரைக்கு மேலே போடணுங்கிறத கண்டுபிடிச்சான். ஏன் அப்படின்னா, குழிக்குள்ளே போட்டிங்கன்னா அங்கே காற்றோட்டம் கம்மியாக இருக்கும். காற்றோட்டம் கம்மியாக இருக்கிற இடத்துல நுண்ணுயிர்கள் இருக்கு, அது திறமையானது இல்லை. ஆனால் பூமிக்கு மேலே போடும்போது காற்றோட்டம் அதிகமாக இருக்குது, அங்கே இருக்கிறது 20 மடங்கு திறமையானதாக இருக்குது. அந்த நுண்ணுயிர்கள் வேக வேகமாக இது எருவாக மாற்றும். இது ஆண்டுக்கு ஒருக்கா அள்ளுவோம் குழியில் போட்டாக்கா, தரைக்கு மேலே போட்டிங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா அள்ளலாம். அந்த தரைக்கு மேலே அதை எருவாக்கணும். சாணி மட்டும் இல்லை, மூத்திரம்லாம் அது பண்ணணும். இந்த விஷயங்களை அந்த 5 வருஷத்தில் அவன் செஞ்சு கண்டுபிடிச்சான். அதுக்கு பேர் இண்டோர் மெத்தட் ஆஃப் கம்போஸ்டிங்னு பேர். அது இந்தியா முழுவதும் கடைபிடிக்க பார்த்தாங்க. பல நகராட்சி கழிவுகள்லாம் அப்படி தான் கூட கூட போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நகராட்சி கழிவுகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த நகரத்து குப்பையெல்லாம் அதில் சேர்ந்துருச்சு. தகரம் சேர்ந்துருச்சு, கண்ணாடி சேர்ந்துருச்சு, பிளாஸ்டிக் சேர்ந்துருச்சு, கல் கட்டி சேர்ந்துருச்சு. அதுக்கு மேலே இந்த மனுஷன் உரிச்சு உரிச்சு மாத்திரை உள்ளே போட்டுட்டு அந்த தகரம் கிடக்குதே அதெல்லாம் அதில் வருது. நகரத்தில் இருக்கிற எல்லா கழிவும் அதுக்குள்ளே வந்துருச்சு. ஆனால் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த நகராட்சியில் குப்பை போட்டாங்களோ அந்த இடம் அப்படியே கிடக்கு. புது புது இடம் தேடுறாங்க குப்பை கொட்டுறதுக்கு.
குப்பையை குப்பையாக வச்சிருந்தீங்கன்னா அது நிலத்துக்கு போயிருக்கும், அது தக்காளி பழமாக வந்திருக்கும், வெண்டைக்காய் வந்திருக்கும், பொள்ளங்காய் வந்திருக்குமே. அதை கூட இல்லையே, குப்பையை கூட குப்பை இல்லாமல் பண்ணிவிட்டோம். அப்படின்னா நம்ம வளர்ச்சி எங்கே போயிட்டு பாருங்க. இது பேர் வளர்ச்சி வளர்ச்சின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த 5 வருஷம் கழிச்சு அவன் என்ன தெரியுமா சொன்னான் ஆல்பர்ட் ஓவார்டு, கடந்த 5 ஆண்டுகளில் இந்திய விவசாயிகள் எனக்கு பேராசிரியர்களாக இருந்தார்கள்னு சொன்னான். They were professors for me அப்படின்னு சொன்னான். அதுக்கு மேலே அவன் சொன்னான், இந்தியாவில் இருக்கிற பூச்சி பொட்டுகள் கூட எனக்கு பேராசிரியர்களாக இருந்தார்கள்னு ரெண்டாவது வரி எழுதுனான். என்னடா பூச்சி பொட்டுகள் அப்படின்னா, இப்போ என் செடியை வந்து அந்த பூச்சி திங்குதுன்னு அர்த்தம்னு வச்சுங்க. அது எனக்கு ஒரு பாடம் சொல்லித் தருது. என்ன பாடம்னா, அட முட்டாளே, நீ விதைச்ச விதை சொத்தையானது அப்படின்னு சொல்லு. அல்லது அட முட்டாளே, நீ பருவம் தெரியாமல் விதை வச்சிருக்கேன்னு சொல்லுது. சரி, அந்த 2 விஷயம் முக்கியம். இந்திய விவசாயிகள் காலங்காலத்துக்கும் கடைபிடிச்சிட்டு வந்தது, விதை நல்ல விதையாக எடுத்து வைக்கணும், அதை பாதுகாப்பாக வச்சுருக்கணும், முளைக்க போட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் விதைக்கணுங்கிறது ஒன்றும். ரெண்டாவது என்னக்கா, எந்த பருவத்தில் எதை செய்யணுங்கிறது. அது ரெண்டும் தேவையில்லைன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பேர் நவீன விஞ்ஞானிகள் சொன்னா, அதுக்கு பேர் அவன் சொன்னதுக்கு பேர் நவீன விவசாயம். நவீன விவசாயமும் நவீன விஞ்ஞானமும் என்ன சொல்லி கொடுத்துன்னா, எந்த பருவத்திலையும் எதையும் பண்ணலாம், நீ வச்சிருக்கிற விதையெல்லாம் மோசம், நான் கொடுக்குற விதை மட்டும் தான் வசதி. என்ன அப்படின்னா, நான் வந்து வேளாண் கல்லூரியில் படித்து டிகிரி வாங்கிட்ட பிறகு நான் ஆக்சிடெண்ட்டாக செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதில் என்னை விரிவாக்க பணியாளர் போடாமல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு தள்ளிட்டாங்க. அந்த வெள்ளைக்காரன் மொத மொத தமிழ்நாட்டில் ஆரம்பித்த பண்ண கோயில்பட்டில் இருக்குது, 1901, 158 ஏக்கர். அவன் பருத்தி ஆராய்ச்சிக்காக செஞ்சுருந்தாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு அது நம்ம நெல் கரும்பு வாழை தவிர மற்ற எல்லா பயிரும் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதில் நான் பண்ணை நிர்வாகி ஆயிட்டேன். 6வது மாதத்தில் 11 விஞ்ஞானிகள் வேலை செஞ்சோம். 3 வருஷம் கழித்து கணக்கு பார்த்தேன், ஒரு துண்டு நிலத்தை கூட லாப கணக்கே எழுதலை. என்னடா அது விவகாரம் அப்படின்னாக்கா, நம்ம அந்த 60 ஆண்டு மழை அளவு இருந்தது, தூக்கி போட்டு கணக்கு போட்டு பார்த்தேன். சராசரியாக 4 வருஷத்தில் ஒரு வருஷம் சுத்தமாக மழை இல்லாமல் போயிடுது. அந்த வருஷத்தில் உழுததும் விதைச்சதுமே நஷ்டம். ஆகையினால விவசாயி என்ன பண்ணுறது இல்லைன்னா, ஆராய்ச்சி நிலத்தில் சொல்லித்தர்றது எதையும் அவர் கடைபிடிக்கிறதே கிடையாது. வருவார், உழுவுல சுற்றி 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 காமிப்பேன். இந்த 158 ஏக்கரில் எல்லா இடத்துலையும் என்ன நடக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். காலையில் சுற்றி வேலையால் பிரித்து விடுவேன். சாயங்காலத்தில் வந்தானே என்ன நடந்திருக்குன்னு பார்ப்பேன். நாளைக்கு என்ன வேணுங்கிற ரெக்கார்டு எழுதுவேன். அது மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வர்றவங்கெல்லாம் கூட்டு போய் விளக்குன பிறகு ஒருத்தர் கூட வேலைக்கு அடுத்த பிறகு கூட நாங்கள் செய்கிறத செய்ய மாட்டேங்கிறார். அப்போ ஏன்னு பார்க்கும்போது இதுதான் தெரிஞ்சது, இவங்க அரசாங்கத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயி வந்து முளைச்சி விளையும்னு தெரிஞ்சாதான் பாத்திரத்தை அடவு வச்சு ஒரு சாமானம் வாங்கி வந்து உபயோகிக்கிறார். அப்போ அவர் செலவு மிகுந்ததை செய்ய மாட்டார். இது எல்லா விஞ்ஞானிகள்ட்டையும் சொன்னேன் நான். மாற்று ஒருக்கா கூடுவோம் சொன்னேன் நான். அப்போ அந்த அளவை சொன்னாங்க, அந்த சரிதான் அப்படின்னாங்க. செலவு மிகுந்த எந்த ஆராய்ச்சியும் விவசாயிக்கு பயன்படாதுன்னு சொன்னேன். சரின்னா அப்போ இதை வந்து ஆண்டு அறிக்கையில் வைக்கணும், விவசாய ஆராய்ச்சி முறைகள் மாறணும்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க அதுதான் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன சரியில்லைன்னு, கோயில்பட்டில் என்ன செய்யணுங்கிறத கோயில்பட்டில் முடிவு பண்ணலை, அதை வந்து கோயம்புத்தூரில் முடிவு பண்ணுறாங்க, அல்லது டெல்லியில் முடிவு பண்ணுறாங்க, அல்லது அமெரிக்காவில் முடிவு பண்ணுறாங்க. சரிதான், இங்கே நடக்கிறது சரியில்லைன்னு எழுதுனா இதை மட்டும் இழுத்து மூடிடுவாங்க, நம்மளாம் விரிவாக்க பணியாளராக வெயிலில் அலைய வேண்டியிருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு பகீர்னுச்சு, இவன் வெயிலில் அலையிறதுக்கு பயந்துட்டு பொய்யை கட்டிட்டு அழுவ போகிறாங்கன்னு முடிவு பண்ணுச்சு. நான் வெளியில் வர்றது முடிவு பண்ணேன். அப்போ எனக்கு மேல் அதிகாரி இருந்தாங்க ஒரு அருமையான பெண்மணி மீனாட்சி, அவங்க கேரளாக்காரவங்க. இந்த கோயம்புத்தூரில் தான் எங்கேயோ செட்டில் ஆகிட்டாங்க. மறுபடியும் அவங்கள பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். அவங்க கூட யார்கிட்டயோ சொல்லியிருக்காங்க நம்மாழ்வாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் சந்திப்பே ஏற்படலை. இப்போ எப்படி எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியல. அந்த பெண்மணி வந்து அவங்க வீட்டில் ஒரு 4-5 பெண்கள். அந்த மற்ற பெண்கள்லாம் படிக்கணும், ஆளாகணும், வேலைக்கு போகணுங்கிறத அவங்க திருமணமே பண்ணிக்காமல் இருந்தவங்க. அவங்கள்ட்ட தான் முதல்ல போய் உட்காந்துட்டு சொன்னேன், நான் வேலையை விட்டுட்டு போயிட போகிறேன்னு சொன்னேன். அவங்க அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி நிமிந்து உட்கார்ந்தாங்க. ஏன் என்னன்னு கேட்டாங்க. இது வரப்போகிற காலத்தில் நிலத்தை வீணாக்கிடும், நிறைய ரசாயனங்கள் உள்ளே கொட்டிக்கிட்டே இருக்கிறோம், பூமி வந்து வளம் குறைஞ்சிட்டே போகுது. ரெண்டாவது வந்து செலவு அதிகமாக இருந்தனால விவசாயி கடனாளிகிட்டே ஆகிட்டே இருக்கிறாரு. இது நான் உடனே எனக்கு மனசுக்கு சரிப்பில்லை, இதில் சீர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க கேட்டாங்க, போய் என்ன பண்ணுவீங்கன்னு. அப்போ சொந்தக்காரவங்க நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க நிலத்தெல்லாம் போய் வேலை செய்வேன்னு சொன்னாங்க. உங்கள் அப்பா அம்மா பணத்திலேயே நீங்கள் ஆளாயிட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, அரசாங்கம் நிறையா செலவழிச்சிருக்கு, பேராசிரியர்லாம் வச்சு பாடம் சொல்லி கொடுக்க சொல்லிருக்கு, லைப்ரரி இருந்திருக்கு, லேபரேட்டரி இருந்திருக்குது, அதுக்காக வந்து விவசாயி அளிக்கக்கூடியதை ஒரு விவசாயி மகன் செய்யணுமான்னு கேட்டேன் நான். இல்லை, அதுக்கு சொல்ல வரல, உங்கள் அறிவு விரிஞ்ச வட்டத்தில் வேலை செய்யணும், தெருவில் போய் நின்றுடாதீங்க, ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. என்னுடைய கருத்து தப்புன்னு சொல்லலை. எனக்கு மேலே இருந்த பெண்ணு, நிபுணர் நிலையில் இருந்த பொண்ணு, அவங்களுக்கும் நான் சொன்னது சரின்னு பட்டுடுச்சு. ஆனால் நான் அழிஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்தாங்க, அவ்வளோதான். சரிதானா? அப்போ உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. நான் சொன்னது வந்து எனக்கு பிரியமானவங்க வாயால் நிரூபிக்கப்பட்டுடுச்சு. விரிஞ்ச வட்டத்தில் வேலை செய்யணும், அவசரப்பட்டு தெருவில் நின்றாகணும். அதுக்காக இன்னொரு 3 ஆண்டுகள் பார்த்துக்கிட்டே இருந்தேன் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு. அந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகும் என்னுடைய கருத்தில் மாற்றம் இல்லை. அதில் வெளியில் வந்தேன். வெளியில் வரும்போது இன்னொரு தொண்டு நிறுவனத்தில் சேர்ந்தேன். அது வந்து நோபல் பரிசு வாங்கினவருடைய நிறுவனம். அவருக்கு நோபல் பரிசு எதுக்கு கொடுத்தாங்கன்னா, ரெண்டாவது உலகப் போர் 45 முடிஞ்சுது. 49 வரலும் அந்த போர் வீரர்களை அங்கேயே கிடந்தான். ஏன் போர் வீரர்கள் அங்கே கிடக்கிறான் அப்படின்னா, எப்போவுமே போருக்குன்னு ஆள் எடுக்கும்போது இந்த சொத்து பத்து இல்லாதவனே போகிறான், சொந்த பந்தம் இல்லாதவனே போறக்கு போகிறான். அப்போ 7 வருஷம் 8 வருஷம் அங்கே இருந்த பிறகு எங்கே போவான் அவன்?
அப்போது ஒரு நாட்டுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணவங்க எங்கே போகிறது தெரியாமல் அனாதையாக கிடக்குறாங்களா, அவங்கள கொண்டு போய் குடியேற்றுற வேலையை செஞ்சார். ஆப்பிரிக்காவில் கொஞ்சம் இடம் எல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து உடலால் உழைக்கக்கூடியவங்களை கொண்டு போய் குடியமைத்து பண்ணைகளை உருவாக்குனாங்க, வாழ்வளித்தாங்க. அது மாதிரி ரெண்டாவது பண்ணை உருவாக்கும் போது அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க 1957 ஃபாதர் டொமினிக் பியர். அப்போ இந்த உடல் ஊனமானவங்களுக்கெல்லாம் எல்டர்ஸ் முதியோர் இல்லங்களை உருவாக்கி அவங்கள கொண்டு போய் குடியேற்றினாங்க. அவர் ஆரம்பித்த நிறுவனம் அங்கே களக்காடில் வந்துச்சு, திருநெல்வேலி மாவட்டத்தில். நான் போனேன், என்னை சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உங்கள் காந்தி இருக்கார்ல, அவர் என்ன சொன்னாரோ அதை தான் எங்கள் சாமியாருன்னு சொல்கிறாரு. இந்த புழுதியிலும் புளியாக இருக்கிறவங்க மேலுக்கு போகணும்னு சொன்னேன். புழுதியும் புழுதியாக இருக்கிறவங்க மேலுக்கு போகணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அப்போ அவங்களோட இருந்துக்கிட்டாங்க. ஆனால் 10 வருஷம் கடுமையாக வேலை செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு நாளும் 18 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கோம். இதே பச்சை புரட்சி வேலை செஞ்சுருக்கோம். எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் செஞ்ச விட நாங்கள் தீவிரமாக செஞ்சுருக்கோம். எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டுகிட்டு போயாச்சு. அவங்களுக்கு கடன் கொடுத்தாச்சு, நேர்மையாக இருந்தாச்சு, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு, கோடவுன் வச்சாச்சு, விளைஞ்சதை வச்சுக்கிட்டு விலை வந்தபோது விற்றுக்கிறதெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் எல்லாம் கடனாளியாக இருந்தாங்க.